ஹலோ கைஸ், இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, நம்ம கெரட்டின் ஸ்ட்ரெய்ட்னிங் கிரீம் தான் யூஸ் பண்ண போறோம். நம்ம ஹேருக்கு. Salon like smooth and straight hair வந்து இதில கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வாங்க இத ட்ரை பண்ணி பார்த்துட்டு உண்மையாவே அது ஹேர் ஸ்ட்ரெய்ட் ஆகுதா? இல்ல ஸ்மூத் ஆகுதான்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, நல்லா ஹேர் வாஷ் பண்ணி ஹேர நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. நார்மலான ஹேர் டெக்ஸ்சர் இப்படி தான் இருக்கு பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா யூஸ் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி அதாவது எப்பவுமே வந்து கொண்ட போடுறது, அப்புறமா வந்து அப்ப அப்படி இப்படி ஹேர் ஸ்டைல் பண்றதுனால ஹேர் டெக்ஸ்சர் வந்து கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கு ஹேர் டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில வந்து நம்ம கிரீம் அப்ளை பண்ண போறோம். கிரீம் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நல்லா ஸ்ட்ரெயிட் பண்ண சொல்றாங்க. ஸோ ஸ்ட்ரெயிட்னர் வச்சு ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கலாம். இந்த ஹேருக்கு ஸ்ட்ரெயிட் பண்ணி நல்லா டெக்ஸ்சர் வந்து கொண்டு வந்தாச்சு. இவ்வளோ தான் வந்து ஸ்ட்ரெயிட் பண்ண முடியும். ரொம்ப ஹீட்லாம் நான் அப்ளை பண்ணல. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கெமிக்கல் அப்ளை பண்ண போறோம் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, இந்த கெராட்டின் HAIR STRAIGHTENING CREAM தான். ஸோ இத தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போறோம். இது பார்த்தீங்கன்னா, ஒரு டியூப் ஃபார்ம்ல வருது. அண்ட் இத வந்து ஃபுல்லா எடுத்தா தான் நம்ம பார்த்தீங்கன்னா, ஒரு நேரத்துக்கு யூஸ் பண்ற மாரி இருக்கும். ஸோ ஃபுல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா, சீல் பண்ணி வருது. இத நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு பிளாஸ்டிக் இல்லன்னா ஃபைபர் இருக்கக்கூடிய பவுல்ல வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மெட்டல் பவுல் வந்து எடுக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல் பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா இருக்கக்கூடிய அந்த கிரீம வந்து இந்த டியூப்லேருந்து ஃபர்ஸ்ட்டா நான் அந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, என்னோட ஹேர பார்ட் பண்ணி, பார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து, அந்த ஏரியா ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, ஹேர் அதாவது ரூட்ஸ்லேருந்து லெங்த் வரைக்கும் ஃபுல்லா வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அண்ட் ரொம்ப வந்து மண்டைய ஒட்டி பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணாம இருக்கிறது தான் நல்லது. மேபி ஸ்கேல்ப்ல எதுவும் பிரச்சனை வந்தாலும் வரும். ஸோ வந்து ஹேர்ல மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. மண்டையில படாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இது ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, நல்லா கோம் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ அப்பதான் அந்த ஸ்ட்ரெய்ட்னிங் எஃபெக்ட் வந்து நல்லா கிடைக்கும் நமக்கு. நீங்க வந்து கண்டிப்பா ஒரு கிளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பேர் ஹேண்ட்ஸ்ல தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ கையில வந்து யூஸ் பண்றதுனால கொஞ்சம் இரிட்டேஷன் இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, ரொம்ப கை சாஃப்ட்டா இருந்த மாரி இருந்தது. எனிவே ரெக்கமெண்ட் பண்றது பார்த்தீங்கன்னா, கிளவுஸ் யூஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு பார்த்தீங்கன்னா, நல்லா பச்சை தண்ணியில வந்து நான் வாஷ் பண்ணிக்கிட்டேன். வாஷ் பண்ணி ஹேர ட்ரை பண்ணி பக்காவா ஸ்ட்ரெயிட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நியூட்ரலைசர் அப்ளை பண்ண போறோம். இது 2 பேக்கெட்ல வரும். அத நான் பார்த்தீங்கன்னா, எகெயின் வந்து இந்த பவுல வாஷ் பண்ணிட்டு அதில எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எப்படி பண்ணணும் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஹேர் எடுத்து பார்த்தீங்கன்னா, அத அப்ளை பண்ணி கோம் பண்ணி கோம் பண்ணி விடுறேன். எதுக்கு நம்ம கோம் பண்றோம் அப்படின்னா, அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டோம்னா, அதோட டெக்ஸ்சர் வந்து வேற மாதிரி இருக்கும். வளைஞ்சு வளைஞ்சு இருந்தது அப்படின்னா, அது ட்ரை ஆகும்போது ஹேர் டெக்ஸ்சரும் பார்த்தீங்கன்னா வளைஞ்சே இருக்கும். நமக்கு நேரான ஸ்ட்ரெயிட் டெக்ஸ்சர் தான் வேணும் அப்படிங்கிறதுனால, ஒவ்வொரு இத கோம் பண்ணி கோம் பண்ணி விடும்போது, அது ஸ்ட்ரெயிட்டா வந்து மாறிடும். ஸோ அந்த ஸ்ட்ராண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட் அண்ட் சாஃப்ட்டா இருக்கிறதுக்கும், ஸ்மூத்தான ஒரு எஃபெக்ட் கிடைக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால, நான் இந்த மாதிரி கோம் பண்ணி கோம் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நல்லா தண்ணி வச்சு வாஷ் பண்ணி, ஹேர வந்து லைட்டா ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு எஃபெக்ட் தான் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி நல்ல ஸ்மூத்தா இருக்கு கைஸ். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் இருந்தத விட இந்த டெக்ஸ்சர் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. டெக்ஸ்சருமே நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு, இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அண்ட் அந்த ஷைனிங் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருந்தத விட ரொம்ப நல்லா ஷைனிங்கா இருக்கு. அண்ட் தொடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா, நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்ட்டா இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்ட்டான ஹேர் வேணும், நல்லா ஷைனிங்கா இருக்கணும், ரொம்ப ஷைனிங்கா வேணும் அப்படின்னா, நீங்க கண்டிப்பா இந்த கிரீம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மத்தபடி பக்கா ஸ்ட்ரெய்ட்னிங் எஃபெக்ட்லாம் இது கண்டிப்பா குடுக்காது. ஏன்னா அவ்ளோ பல ஆயிரக்கணக்கில குடுத்து நம்ம வந்து ஹேர் ஸ்மூத்னிங், ஸ்ட்ரெய்ட்னிங் பண்ணுவோம். ஸோ அந்த எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நமக்கு பார்லர் மாதிரி கிடைக்காது. கைஸ், இந்த ப்ராடக்ட்ட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும்னா, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் குடுத்துருக்கேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye bye. Take care.